Hi friends, welcome Raja Rani. அடுத்து வரக்கூடிய எபிசோடில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பற்றி பார்க்கலாம். சந்தியா சரவணன்ட்ட சொல்கிறாங்க, அத்தை இன்னைக்கு ஒரு முடிவாக பேசினாங்க, அதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரவணன் சொல்கிறாரு, நீங்கள் போலீஸ் வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் எனக்கும் ஏதாவது பிரிவு வந்துருமோ அப்படின்னு அம்மா பயப்படுறாங்க, அதுவும் நம்ம மேலே இருக்கிற அக்கறைனால தான் அப்படின்னு சொல்கிறாரு. சரவணன் சொல்கிறாரு, நீங்கள் கவலைப்படாதீங்க சந்தியா, அம்மாவுக்கு என்னோட சந்தோஷம்தான் முக்கியம், உங்களுக்காக இல்லைனாலும் எனக்காக ஒரு நல்ல முடிவு தான் சொல்லுவாங்க நாளைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தியா சொல்கிறாங்க, அத்தையை என்னை விட உங்களுக்கு தான் ரொம்ப நல்லாவே தெரியும், நீங்கள் சொல்கிறத நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்ததா அர்ச்சனா செந்தில்கிட்ட சொல்கிறாங்க, சந்தியா போலீஸாக போகிறேன்னு எப்படிலாம் சீனை போட்டா அத்தை அதுக்கு தான் சரியான பதிலடி கொடுத்தாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அத்தை நாளைக்கு சந்தியாட்ட போலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க, அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க அர்ச்சனா. அடுத்ததா சரவணன் அப்பா சிவகாமிட்ட சொல்கிறாரு, நம்ம குடும்பத்துக்காக சந்தியா என்னெல்லாம் பண்ணான்னு யோசிச்சு பாரு சிவகாமி அப்படின்னு சொல்கிறாரு. முதல்ல அவ உனக்கு தெரியாம தான் கோச்சிங் கிளாஸ் போனா, அதுக்கப்புறமா அவளை நீ தானே அனுப்பி வச்ச அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறமா நீ 3 விளக்கு ஏற்றி வச்ச, அதில் ஒரு விளக்க நீயா தானே அணைச்ச அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் அந்த சாமியார் விஷயத்துல சந்தியா தப்பு பண்ணிட்டாலோ அப்படின்னு நினச்சி தானே நீ அந்த விளக்க அணைச்ச, ஆனால் சந்தியா மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு அவ நிரூபிச்சிட்டாளே அப்படின்னு சொல்கிறாரு. உன் மேலே விழுந்த திருட்டு பழைய சந்தியா போக்குனா, அது போக இந்த ஊர் மக்கள் எல்லாம் காப்பாத்துனா, அதெல்லாம் பற்றி கொஞ்சமாவது யோசிச்சு பாரு சிவகாமி அப்படின்னு சொல்கிறாரு. நீ சுயநலமாக யோசிக்காம சந்தியாவோட லட்சியத்தை பற்றி யோசிச்சு பாரு, சரவணனுக்கு சந்தியா போலீஸ் ஆனாதான் சந்தோஷம், அவன் சந்தோஷத்தை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அடுத்ததா மறுநாள் காலையில சிவகாமி சாமி கும்பிட்டுட்டு வெளியில வராங்க. பூஜை ரூமுக்கு வெளியில அவங்களோட மொத்த குடும்பமே நின்றுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாருமே இவ்வளவு சீக்கிரமா எழுந்துட்டீங்க அப்படின்னு சிவகாமி கேட்குறாங்க. செந்தில் சொல்றாரு, இன்னைக்கு அண்ணி போலீஸ் ஆகலாமா வேணாமான்ற முடிவை சொல்ல போறேன்னு சொன்னீங்களேம்மா, தயவு செஞ்சு சொல்லுங்கம்மா, எனக்கு தலையே வெடிச்சிரும் போல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அர்ச்சனா சொல்றாங்க, சீக்கிரமா முடிவை சொல்லுங்கத்த, அவ மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லுங்கத்த அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு வாங்க, நான் அதுக்கப்புறமா சொல்றேன் அப்படின்னு சிவகாமி சொல்லிடுறாங்க. இப்போ எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு பூஜை அறையிலேருந்து வெளியில வராங்க. இப்பவாவது முடிவை சொல்லுங்கம்மா அப்படின்னு சரவணன் கேட்குறாரு. சிவகாமி சொல்றாங்க, இன்னைக்கு சந்தியா போலீஸ் வேலைக்கு போகலாமா வேணாமான்னு என்னோட முடிவை நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பூஜை அறைக்கு போறாங்க. சாமி போட்டோக்கு பின்னாடி வச்சிருந்த சந்தியாவோட ஹால் டிக்கெட்டை எடுத்துட்டு வெளியில வராங்க. இது உன்னோட ஹால் டிக்கெட் சந்தியா, ஒரு நல்ல நாளா பார்த்து உன் கையில கொடுக்கலான்னு நான் தான் எடுத்து வச்சிருந்தேன் அப்படின்னு சிவகாமி சொல்றாங்க. நேற்று நான் உன்னை பார்த்து கேட்ட கேள்வி எல்லாமே நம்ம குடும்பத்து மேல இருந்த அக்கறையினால தான் அப்படின்னு சொல்றாங்க. நேற்று நான் கேட்ட எந்த கேள்விக்கும் உன்கிட்ட பதில் இல்லை சந்தியா, ஆனால் அந்த கேள்விகளுக்கெல்லாம் நீ தான் விடை தேடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க சிவகாமி. உன் ஆசைப்படி நீ படித்து போலீஸ் ஆகுமா, அதில் எனக்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க சிவகாமி. கேட்ட உடனே எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க அர்ச்சனாவை தவிர.
சிவகாமி இப்படி சம்மதம் சொல்லுவாங்க அப்படின்னு அர்ச்சனா எதிர்பார்க்கவே இல்லை. அவங்களுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்கு. சந்தியா சிவகாமியை கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்ப நன்றி அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இன்னைக்கு எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.